கண்கள் மூடி உங்களுடைய மிக அழகான வாழ்க்கைய மனசுல படமா ஓட்டி பாருங்க. அப்படியே அந்த சந்தோஷத்துல மூழ்கிடுங்க. ஆனா அந்த நிம்மதி ஒரு நொடி கூட நீடிக்க மாட்டேங்குதா? ஏதோ ஒரு தடை உங்களை இழுத்து பிடிச்சு பழைய இடத்துக்கு கொண்டு வந்துருதா? உங்களுடைய ஒவ்வொரு கனவையும் நீங்க ஏன் வெறும் கனவாவே வச்சிருக்கீங்கன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்க முயற்சி பத்தலைன்னு நினைக்கிறீங்களா? இல்ல உங்க நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா? நிஜம் என்ன தெரியுமா? உங்களுடைய மிகப்பெரிய எதிரி வெளியில இல்ல, உங்களுடைய சொந்த மனசுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். நம்ப முடியலையா? இன்னைக்கு இந்த வீடியோல உங்க ஆழ்மனம் எப்படி உங்க வளர்ச்சியை தடுக்குதுன்னும் அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்க்க போறோம். சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம எல்லோருக்குமே சின்ன வயசுல கேட்ட ஒரு வார்த்தை ஞாபகம் இருக்கும். அவ்வளவு செலவு பண்ணாத, பணம் மரத்திலேயா காய்க்குது? இந்த வார்த்தை பாக்குறதுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் போல தோணலாம். ஆனா நம்ம ஆழ் மனசுல அது எப்படி பதிஞ்சிருக்கும்னா, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ஒரு அழுத்தமான நம்பிக்கையை உருவாக்கிவிடும். இப்போ நீங்க நம்புவீங்களோ இல்லையோ, நீங்க எவ்வளவு சம்பாதிக்க ட்ரை பண்ணாலும் உங்க ஆழ் மனசுல இருக்கிற அந்த பழைய நம்பிக்கை உங்களை ஒரு கண்ணுக்கு தெரியாத ஸ்டாப் பட்டனை அழுத்த செய்யும். காரணம் என்னன்னா, உங்களுடைய எல்லா செயல்களும் அந்த பழைய நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி தான் நிற்கும். உண்மைய சொல்ல போனா, நம்ம ஏழு வயசுக்குள்ள நம்ம வாழ்க்கையோட பேஸ்மெண்ட் நம்பிக்கைகள் எல்லாமே ஃபில்ட் பண்ணப்படுது. இந்த நம்பிக்கைகள் நம்ம ஆழ் மனசுக்குள்ள சிமெண்ட் போட்டு ஒட்ட வச்ச மாதிரி உட்கார்ந்துருக்கு. அப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியுமா? நம்ம எடுக்கிற முடிவுகள்ல இருந்து நம்மளோட பழக்க வழக்கங்கள் வரைக்கும், ஏன் நம்ம கண்ணுக்கு படுற வாய்ப்புகள் வரைக்கும் எல்லாத்தையும் ரொம்ப அமைதியா யாருக்கும் தெரியாம கண்ட்ரோல் பண்ணும். உங்க மனசுக்குள்ள நான் இதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லைன்னு ஒரு ஃபீலிங் இருந்தா உங்க மூளை என்ன பண்ணும்னா, நீங்க லாய்க்கு இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கான ஆயிரம் காரணங்களை கண்டுபிடிச்சு உங்க முன்னாடி நிப்பாட்டும். சரி, இப்போ இந்த வில்லனை எப்படித்தான் ஜெயிக்கிறேன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மூணு ஸ்டெப்ஸ் தான்.
முதல் ஸ்டெப், உங்களுடைய அந்த தடைக்கல்லை கண்டுபிடிங்க. உங்களுடைய இலக்கை பத்தி நீங்க நினைக்கும் போது உங்க மனசுல வர முதல் எதிர்மறை எண்ணம் என்னன்னு ஒரு பேப்பர்ல எழுதுங்க. தயங்காம எழுதுங்க. ரெண்டாவது ஸ்டெப், அந்த எண்ணத்தை அப்படியே கேள்வி கேளுங்க. இது எனக்கு எங்கிருந்து வந்துச்சு? இது நூத்துக்கு நூறு உண்மைதானான்னு ஒரு டிடெக்டிவ் மாதிரி விசாரிங்க. நிறைய பதில்கள் இல்லைன்னு தான் வரும்.
மூணாவது ஸ்டெப், அந்த நெகட்டிவ் எண்ணத்துக்கு பதிலா ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டை உருவாக்குங்க. அதுவும் நிகழ்காலத்துல இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு, என்னால பணத்தை சேமிக்கவே முடியாதுன்னு சொல்றதுக்கு பதிலா நான் இப்பவே பணத்தை ஈர்க்கும் ஒரு காந்தமாக மாறிட்டேன்னு உரக்க சொல்லுங்க. உங்க ஆழ்மனம் அதை ஏத்துக்கிற வரைக்கும் தினம் தினமும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. இது ஒரு மேஜிக் மந்திரம் மாதிரி வேலை செய்யும். உங்க ஆழ்மனம் உண்மையில உங்க எதிரி கிடையாது. அது ஒரு பழைய தூசி படிஞ்ச ஸ்கிரிப்ட் மட்டும்தான். அந்த ஸ்கிரிப்டை நீங்க தைரியமா எடுத்து மாத்தி எழுதுறது அந்த நொடி உங்களுடைய உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும். அது வெளியில உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.